காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களில் பெரும்பாலோர் ஹமாஸ் ஆதரவாளர்கள், ஹமாஸுடன் அவர்களுக்காக வேலை செய்தவர்கள். ஏறத்தாழ 5000 பேர் உள்ளனர். அதாவது இஸ்ரேல் காசாவை தாக்கிய போது எகிப்திலிருந்து வந்தவர்கள். அதில் 5000 பேர் கனடா விசாவுக்கு விண்ணப்பித்துள்ளனர். அதாவது தற்காலிகமாக அங்கு சென்று பின்னர் அங்கேயே தங்கிவிடுவது. அங்கு ஜஸ்டின் ட்ரூடோ இருந்த காலத்தில் ஏறத்தாழ 465 பேருக்கு கனேடிய அரசாங்கம் விசா வழங்கியது. அவர்கள் கனடாவுக்கு வந்தனர். அப்போது விசா விண்ணப்பித்த மீதி ஏறத்தாழ 450 பேர் அடுத்த காலத்தில் கனடாவில் லோ சூட் தாக்கல் செய்துள்ளனர். இவர்களின் உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து. அவர்கள் கூறுவது, கனடா அரசாங்கம் இவர்களை இங்கு கொண்டு வரவில்லை, அதனால் மனித உரிமைகளின் பிரச்சினை. அதனுடன் தொடர்புடைய கனடாவில் உள்ளவர்கள் அதை ட்வீட் செய்யத் தொடங்கினர் சோஷியல் மீடியாவில். ட்வீட்டில் சொல்லப்பட்டுள்ள சுவாரஸ்யமான விஷயம், அவர்களின் உறவினர்கள் 450 பேர் வந்திருந்தால் அவர்களையும் விரைவில் எகிப்துக்கோ அல்லது காசாவுக்கோ அனுப்பிவிடுவார்கள். இதனுடன் தொடர்புடைய மீடியா செய்திகள் வருகின்றன. பல சேனல்கள் ரிப்போர்ட் செய்கின்றன. காரணம், காசாவில் இவர்களின் துயரம் இன்று எப்படி இருக்கிறது? எகிப்தில் கூட இவர்களுக்கு பெரிய துயரம். அவர்களுக்கு உணவு இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை. ஹமாஸின் ஆதரவாளர்கள் இவர்களை விரைவில் கனடாவுக்கு கொண்டு வர வேண்டும். புதிய அரசாங்கம் வருவதற்கு முன் முடிவு எடுக்க வேண்டும் என்பதுதான் கனடாவின் முடிவு. நீங்கள் அறிந்ததே, ஜஸ்டின் ட்ரூடோ அதிக விமர்சனங்களை சந்தித்த ஒரே காரணம் இஸ்லாமிய நாடுகளிலிருந்து அங்குள்ளவர்களை அசைலமாக கொண்டு வந்து அங்கே குடியேற்றம் செய்வது. அவர் பெரிய அளவில் தாக்குதல்களை சந்தித்தார். அவரது கட்சிக்குள் கூட எதிர்ப்பு இருந்தது. பின்னர் அவர்களின் கட்சிக்குள் அழுத்தம் ஏற்பட்ட போது பல சட்டங்களை கொண்டு வந்து படிப்பவர்களுக்கோ அல்லது அங்கு தங்கியிருப்பவர்களுக்கோ இந்த அசைலம் தேடுபவர்களுக்கு மிகவும் கவனமாக ஆலோசித்த பின்னர் மட்டுமே அவர்களுக்கு இங்கு சிட்டிசன்ஷிப் மற்றும் அங்கு வேலை வாய்ப்புகள் வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தது. பின்னர் எடுக்கப்பட்ட முடிவு, ஜஸ்டின் ட்ரூடோ மிகவும் தாராளமாக இஸ்லாமிய நாடுகளில் இருந்து வரும் அனைவரையும் கொண்டு வந்தார். அதன் ஒரு பகுதியாக முதல் விண்ணப்பத்தில் 456 பேரை ஜஸ்டின் ட்ரூடோ ஆர்வத்துடன் கொண்டு வந்தார். பின்னர் பிரச்சினை கடுமையான போது அவர் ராஜினாமா செய்து புதிய மந்திரி சபை, புதிய புதிய நபர் பிரதமராக அதிகாரத்தை ஏற்கும். அதன் பின்னர் மீதமுள்ள முடிவுகள் வரும். காரணம், அதற்கு முன்பே இவர்களுக்கு எதிரான முடிவு ஏறத்தாழ வடிவம் பெற்றுவிட்டது. புதிய வரவிருக்கும் பிரதமர் இனி தேர்தல் முடிந்து புதிய கட்சி வந்தாலும் அவர்களுக்கு ஒரு கடுமையான நிலைப்பாடு உள்ளது. அவர்களின் சமாதானத்தை கெடுக்கும் விதமாக விஷயங்கள் உள்ளன. கனேடிய கலாச்சாரத்துடன் பொருந்தாது. அதனால் இவர்களை திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற பெரிய பெரிய பிரிவினரான ஒரு ரைட் விங் குழு அங்கு உருவாகியுள்ளது. அதனாலாகவே அடுத்த பிரதமர் இருப்பார் என்றும் கூறப்படுகிறது. அப்படி ஒரு நிகழ்வு கணக்கீட்டில் வந்தால் இந்த வந்த 450 பேரை அவர்கள் திருப்பி அனுப்புவதற்கான சாத்தியம் உள்ளது.
இங்குள்ள ஹமாஸின் ரசிகர்களும் யூடியூப் சேனல்களும் சொல்றது, இந்த எகிப்து மிகவும் பயங்கரமான நிகழ்வு என்று, அவர்கள் அனைவரையும் பாதுகாக்க தயாராக இருக்கிறார்கள் என்று. அப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த 450 பேரை உங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுக்க வேண்டும். புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு புள்ளி என்னவென்றால், இந்த காசாவையும் ஹமாஸையும் ஆதரிக்கும் ஒரு பெரிய பிரிவு இங்கு உள்ளது. அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், உலக நாடுகள் அனைத்தும் இந்த தீவிரவாதத்தை எதிர்க்கின்றன. ஒரு இன்டர்வியூ சொல்வது, இவர்களுக்கு இந்த 450 பேர் அல்லது 5000 பேர் இன்டர்வியூ முடிந்த பிறகு இவர்களின் அனைத்து விஷயங்களையும் A to Z வரை ஸ்கேன் செய்து பார்த்த பிறகே இன்டர்வியூ முடித்து இங்கு நிறுத்தப்படுகிறது. அதற்கு பிறகும் கனடா அவர்களுக்கு விசா கொடுக்கவில்லை. காரணம், கனடாவுக்கும் பயம் ஏற்பட்டுவிட்டது. உலகம் முழுவதும் இந்த தீவிரவாதத்தை எதிர்த்து நிற்கிறது. அந்த ஒரு மாற்றம்தான் கனடாவிலும் பலனளிக்கத் தொடங்கியது. காரணம், மற்றவர்களை அங்கு அனுமதிக்கக்கூடாது. புதிய அரசாங்கம் கொள்கை உருவாக்கும். இல்லையென்றால் இவர்கள் அனைவரையும் திருப்பி அனுப்ப அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இதனுடன் தொடர்புடைய சோசியல் மீடியாவில் நடக்கும் ஒரு பிரச்சாரத்தின் பகுதியாக, கனடாவில் இவ்வளவு பேர் இந்த பகுதியில் உள்ளனர், அவர்களை சீரியாவுக்கு அனுப்புங்கள். இவ்வளவு பகுதி, இவ்வளவு பேர் இந்த பகுதியில் உள்ளனர், அண்டை வீட்டில் உள்ளனர், அவர்களை இந்த பகுதிக்கு அனுப்புவார்கள். அந்த பிரச்சாரம் கூட கனடாவில் தொடங்கியது. காரணம், தேர்தலும் வரப்போகிறது. காரணம், தேர்தலில் அதி முக்கியமான முடிவு வரப்போகிறது, அரசாங்கம் எடுக்கும். காரணம், ரைட் விங் வரப்போகிறது. புரிந்து கொள்ளுங்கள், மேற்கத்திய நாடுகள் என்று சொல்வது எப்போதும் அனைவரிடமும் மிகவும் தாராளமாக நடந்து கொள்ளும் நாடாக இருந்தது. இதற்கு பிறகு ஏற்பட்ட மாற்றத்தை நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள். அதாவது அந்த பெயர் கொண்ட ஒருவரை கூட எந்த நாடும் அனுமதிக்காது. பயம்தான். அதற்கு காரணம் என்ன? பயங்கரவாத செயல்பாடு. அதற்கு யார் காரணம்? நீங்களும் உங்கள் மதத்துடன் தொடர்புடைய பிரச்சனைதான். அதுதான் அதன் முக்கிய காரணம். உலகில் சமாதானம் இல்லாததற்கு முக்கிய காரணம் நீங்களே. அதற்கு நீங்கள் பொறுப்பு வகிக்க வேண்டும். நீங்கள் என்ன சொன்னாலும் உங்களில் அந்த மாற்றம் ஏற்படவில்லை என்றால் உலகம் முழுவதுமாக உங்களை தள்ளி வைத்துவிடும். அதனால்தான் இப்போது இந்த 450 பேரின் வழக்கு, அந்த வழக்கை படித்து முடிக்கும்போது அவர்களின் வாழ்க்கை எகிப்தில் மிகவும் கொடுமையானது. காரணம், எந்த நாடு கொடுக்கும் உணவை சாப்பிட்டு வாழ வேண்டும். ஹமாஸை ஆதரித்து சொல்லி இறுதியில் அவர்கள் கனடாவுக்கு செல்ல வேண்டும். அவர்களுக்கு பாலஸ்தீனும் வேண்டும், வேறு நாடும் வேண்டும், கனடாவே வேண்டும். அங்கும் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு கிறிஸ்தவ நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை. ஒரு இஸ்லாமிய நாட்டிற்கு கூட இவர்களை அனுமதிக்க மாட்டார்கள். அதற்கும் காரணம் என்ன? உலகம் உங்களை புரிந்து கொண்ட போது நீங்கள் தள்ளப்பட்டவர்களாகிவிட்டீர்கள். அந்த விதத்தில்தான் உலகின் போக்கு இன்று நடக்கிறது.